Welcome back to my channel. இப்போ நாம் வந்து வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். இப்போ இந்த நம்ம வாழை மரத்துலேருந்து நம்ம வாழைப்பூ புட்டுன்னு வந்தோம். இப்போ அதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி நம்ம வாழைப்பூ மசால் வடை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வாழைப்பூ மசால் வடை. ஏன்னா வாழைப்பூ குழந்தைங்கள்லாம் நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் கசக்கும், அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ அந்த வாழைப்பூவில் வந்து நம்ம மசால் வடை செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நம்ம வாழைப்பூவை க்ளீன் பண்ணினுக்கிறோம். அது நிறைய பேருக்கு தெரியாது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. இங்கே பாருங்கள், இந்த இது ஒரு இந்த ஒரு இதை இந்த ஒரு பூ எடுத்துட்டோம். அந்த பூவுக்கு பார்த்திங்கன்னா சென்ட்ராக இந்த மாதிரி மொட்டு மாதிரி ஒன்று இருக்கும். ஒரு நீளமாக இருக்கும், குச்சி ஆட்டம் இருக்கும், மொட்டு மாதிரி இருக்கும். அதை நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு இந்த பாருங்க, ஆ அந்த இது தொப்புளுன்னு சொல்லுவாங்க அந்த வாழைப்பூவுக்கு. அதை எடுத்துகிட்டு அந்த நீளமாக இருக்கும் மொட்டு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். இந்த பாருங்க, அந்த மொட்டு எடுத்துகிட்டு அந்த தொப்புளை எடுத்துறாங்க பாருங்க. இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் இப்படி தான் க்ளீன் பண்ணி நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். சரியாக க்ளீன் பண்ணலன்னா நம்மளுக்கு வந்து கசப்பு வந்துடும். இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த வாழைப்பூ வந்து நிறைய பேருக்கு க்ளீன் பண்ண தெரியாது. அவங்க வந்து இந்த மொட்டியும் அந்த தொப்புளையும் எடுக்காத விட்டாங்கன்னா கசப்பாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு நம்ம போகிறோம். இது இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் நம்மளுக்கு கசப்பு தெரியாது, நல்லாயிருக்கும். நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூவிலேருந்து நம்ம வந்து அதை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அந்த மொட்டு அந்த தொப்புள் அதெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்துட்டோம். அந்த க்ளீன் பண்ணது வந்து நல்லா நம்ம இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நல்லா தூளாக பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்படி கட் பண்ணால் தான் நம்ம வந்து வாழைப்பூ மசால் வடை செய்ய முடியும்.
பாருங்க, வா வாழைப்பூ மசால் வடை. அந்த பூவை நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிட்டோம். கடலப்பருப்பு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதை நம்ம வந்து நல்லா மிக்சியில் ஒன்று முத்துலுமா அரைச்சிட்டோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறோம். கடலப்பருப்பு வந்து நம்ம ஒரு கால் கிலோ கடலப்பருப்பு நம்ம அரைச்சிட்டோம். அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா கட் பண்ணி இது பண்ணிட்டோம். அதில் வந்து ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா கழுவி கட் பண்ணி வச்சு அது மூணுத்தையும் இதில் சேர்த்துட்டோம். இதில் வந்து ஒரு பூண்டு நம்ம ஒன்று ஊற்றலுமா நசுக்கி அதையும் சேர்த்துட்டோம். வேறு வாழைப்பூ மசாலா வடை செய்ய போகிறோம். அதில் வந்து நம்ம ஒரு கால் கிலோ கடலப்பருப்பு ஊற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பூண்டு நல்லா ஒன்று முத்துமா நசுக்கி போட்டுக்கிறோம். ஒரு நாலு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டோம். ஒரு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அது மூணும் ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறோம். அதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நம்ம கட் பண்ணி வாழைப்பூ க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச வாழைப்பூவும் நம்ம இதிலே சேர்த்துக்கிறோம். சேர்த்து எல்லாத்தையும் நம்ம ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த டிஷ்ஷு வந்து பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் தாங்க கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. வாழைப்பூ எல்லாரும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா சீரான ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். இதிலே ஒரு கைப்பிடி வந்து கடல மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க வாழைப்பூ.
கொஞ்சமாவது அப்பதான் பிடிக்கும்.
ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் ரொம்ப நல்லது. மலச்சிக்கலுக்கு சரி பண்ணும். கிட்னி கல் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. இதுமாரி பல பிரச்சனையை தீர்க்கிறது தான் இந்த வாழைப்பூ. இது நம்ம வந்து அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கலாம். வாழைப்பூ மசால் வடை. ஒரு அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். இந்த மசாலா வடை நம்ம ஒன்று ஒன்றா தட்டி தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம்.
Big Boss.
வடை வந்து நல்லா வெந்து வரணும். வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா கோல்டு வின்னர் எண்ணெய் ஒரு லிட்ரு சுத்தமான எண்ணெயில் வந்து நம்ம சுட்டுனுக்குறோம் வடை. வாழைப்பூ மசால் வடை நல்லா வெந்து வந்துச்சுன்னா திருப்பி விடணும். ரெண்டு சைடு நல்லா வெந்துச்சுன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம சாப்பிட்லாம். நம்ம என்னென்ன பொருளும் போட்டு இந்த வடையை எப்படி செய்கிறோமோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சீங்கன்னா ஈஸியாக இந்த வாழைப்பூ மசால் வடை செய்யலாம். அதில் ஒரு சைடு வந்தது இன்னொரு சைடு நம்ம திருப்பி விடணும். நம்ம வந்து அனலை வந்து லோ நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் சமைக்கணும் வடை சுடும் போது. ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா மேலே வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வடை வெந்திருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம செஞ்சால் தான் ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரும், உள்ளும் நல்லா வெந்து வரும். ஒரு சைடு வந்து இன்னொரு சைடு திருப்பி விட்டோம். திருப்பி போட்ட பிறகு நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்து வருது பாருங்க.
வடை நம்மளுக்கு கலரும் கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அந்த நொர நொறையாக வருது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அடங்கும். அப்போ நம்மளுக்கு வெந்துட்டு மாதிரி அர்த்தம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்துச்சு. வடை நல்லா வெந்து வந்ததை நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நல்லா கலர் வந்திருக்கு. நல்லா லோ ஃப்ளேமில் விட்டதுனால நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் நம்ம எப்படி செஞ்சோமோ இதே மாதிரி பொ பொருள்களெல்லாம் சேர்த்து நீங்கள் வீட்டில் செய்யுங்க. இது பெரும்பாலும் ஹோட்டலில் கிடைக்காது. ஏதாவது ஒரு ஹோட்டலில் இருந்தால் ரேர். அது பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வாழைப்பூ விரும்பி சாப்பிடாத குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடும். எல்லாரும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லதுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றிங்க.